ஹலோ வீவர்ஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போறாங்க என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைகளானது வரும்போது தான் இந்த பிரச்சனைகள் தான் வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் நமக்கு முன்கூட்டியே தெரிந்து இருந்தா இந்த விஷயங்கள்ல நம்ம கூடுதல் கவனத்தோடு இருந்திருக்கலாமே, இதன் மூலமாக நமக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதையும் நம்ம தவிர்த்து இருந்திருக்கலாமே அப்படின்னு நம்ம பல முறை பார்த்தீங்கன்னா யோசித்து இருப்போங்க. அந்த வகையில தான் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களிலும் நம்முடைய வாழ்க்கையில என்னவெல்லாம் நடக்க போகுது, அதாவது நல்லது நடக்க போகுதா இல்லைன்னா ஏதாவது கெட்டது வரப்போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள போகிறோம். இதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய அனைத்து விஷயங்களையும் முன்கூட்டியே தெரிந்து கொள்வதன் மூலமாக நமக்கு எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் நம்ம சுமூகமான ஒரு நல்ல வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா வாழலாம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அந்த வகையில தான் துலாம் ராசி நேயர்களுக்கு இனி தொழில் சார்ந்த வாழ்க்கை எப்படி அமைய போகிறது, குடும்ப வாழ்க்கையானது சாதகமாக இருக்கக்கூடுமா, அதே போல நிதி ரீதியாக முன்னேற்றகரமான சூழல் அமையுமா, ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பன்னெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்களை வைத்து பார்க்கும்போது துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு இனி என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போறாங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே கிரகங்களுடைய மாற்றங்கள் தான் மனிதனுடைய வாழ்க்கையில பல்வேறு விதமான ஏற்ற இறக்கங்களை கொடுக்க கொடுங்க. அந்த வகையில தான் இந்த ஏழு நாட்கள்ல பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களும் ஏற்பட்டு அதன் மூலமாக தான் பார்த்தீங்கன்னா பல எதிர்பார்க்காத திருப்பங்களை துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி தரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களானது தொடர் முயற்சிகளானது வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வாரமாக இனி வரப்போகின்ற ஏழு நாட்களானது அமைய போகிறது. அதாவது இந்த ஏழு நாட்களிலுமே நீங்க எந்த அளவுக்கு முன்னேற்றத்தை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த அளவிற்கு நீங்க கடினமாக முயற்சிகள் செய்ய வேண்டுங்க. நீங்க எந்த அளவுக்கு விடாமுயற்சியோடு ஒவ்வொரு விஷயங்களையும் செய்துட்டு வரீங்களோ அந்த அளவிற்கு அதற்கேற்ப சாதகமான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் ஒரு எளிமையான விஷயமுமே கூடங்க. வியாபாரிகள் மற்றும் தொழில்துறையினர் எதிர்பார்த்த லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலேயே இந்த வாரமானது சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. எனவே துலாம் ராசி நேயர்கள் யாராவது வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா இப்போது உங்களுடைய முதலீட்டை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா தினந்தேறி தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா ஜாஸ்திப்படுத்திட்டே வாங்க.
அதற்கு ஏற்றாற் போல நல்ல லாபத்தை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு பொறுப்பு ஆனது அதிகரிக்கக்கூடிய வகையில நீங்க செயல்படுவீர்கள். ஷேர் மார்க்கெட் துறையினருக்கு லாபகரமான காலகட்டமாகவே அமைய போகிறது. ஸோ துலாம் ராசி நேயர்கள் யாராவது ஆல்ரெடி ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த வாரத்துல ஒரு நல்ல எதிர்பார்த்த லாபத்தை நீங்க பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லலாங்க. ஏன்னா கடந்த சில நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில சின்ன சின்ன சரிவை பார்த்தீங்கன்னா கடந்த வாரத்தில் சந்தித்து இருந்திருப்பீங்க. மீண்டும் பார்த்தீங்கன்னா அது ஓரளவுக்கு சரியாகியும் இருந்திருக்கும். ஆனால் பெரிதளவுக்கு லாபமானது இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களில் பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள் துலாம் ராசி நேயர்களுக்கு சாதகமாக இருக்குங்க. ஸோ நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் ஆல்ரெடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தால் அதில் உங்களுக்கு தகுந்த லாபமானது இப்போது கிடைக்குங்க. மேலும் துலாம் ராசி நேயர்கள் கலைத்துறையினருக்கு எதிர்பாராத வாய்ப்புகளானது உங்களுக்கு வரக்கூடுங்க. அந்த வாய்ப்புகளை நீங்க தான் மிக சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்க மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உங்களுடைய தொழில் ரீதியாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ வரக்கூடிய வாய்ப்பை பார்த்தீங்கன்னா தட்டி நீங்கள் வேணாம் அப்படின்னு சொல்லிடாதீங்க. வரக்கூடிய எந்தவித வாய்ப்பாக இருந்தாலும் சரிங்க, அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. சின்ன ரோலாக இருந்தால் கூட அதை நீங்கள் மிக சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இதன் மூலமாக இனி வரப்போகின்ற நாட்களில் அடுத்தடுத்து ஒரு நல்ல வாய்ப்பானது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் கிடைக்க கொடுங்க. உங்களுக்கான ஒரு மதிப்பும் மரியாதையும் பார்த்தீங்கன்னா உயர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. தூர தேசங்கள்ல இருந்து நல்ல செய்திகளானது வந்து சேரக்கூடிய வகையில துலாம் ராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே வெளிநாட்டிற்கு செல்லணும் அப்படின்னு ஏங்கிக் கொண்டு இருக்கின்ற துலாம் ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல அது தொடர்பான ஏதாவது ஒரு சில நல்ல விஷயங்களானது நடப்பதற்கான வாய்ப்புகளும் சாத்தியமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களுடைய மூத்த சகோதர மற்றும் சகோதரிகளால் நல்ல ஆதாயமானது ஏற்படக்கூடிய வகையில உங்களுக்கு நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ரியல் எஸ்டேட் துறையினர் புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டலாங்க. அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லாபமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிங்க, இப்போது உங்களுக்கு நேரமானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அந்த இடங்கள்ல இன்னுமே நீங்கள் அதிகமாக முயற்சி செய்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ப ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்குமே உங்களுக்கு சந்தேகமே வேண்டாங்க. எந்திர பணியாளர்கள், மின்சார பணியாளர்கள், தகவல் தொழில்நுட்ப பணியில உள்ளவர்கள் என்று தங்களுடைய பணிகளில் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. துலாம் ராசி நேயர்கள் யாராவது மின்சார பணியாளர்களாக இருப்பவர்களோ இல்லைனா எந்திரம் பணியாளர்களாக இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா அஜாக்கிரதையாக செயல்படக்கூடாதுங்க. எந்தவித சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, பெரிய வேலையாக இருந்தாலும் சரிங்க, கண்ணும் கருத்துமாக நிதானத்தோடு செய்துட்டு வர வேண்டுங்க. அப்போதுதான் அந்த இடங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வதற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உதவியாக இருக்குங்க. அதே போல் மின்சாரத்தில் பணி செய்யக்கூடியவர்களும் சரிங்க, எந்திர வேலை பழுது பார்க்கக்கூடிய வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் செக் பண்ணிக்கிட்டு செய்யுங்க. அதாவது லைட்டெல்லாம் ஆஃப் ஆகியிருக்கா, ஏன்னா இது வந்து ரொம்பவே பார்த்திங்கன்னா ஒரு பேசிக்கான விஷயந்தான். இதை வந்து சொல்லி தான் தெரியணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா தெரியும். அதுலேயும் குறிப்பாக அந்த இடத்துல வேலை செய்யக்கூடியவர்களுக்கு மிக மிக முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். ஆனால் நம்மளையுமே மீறி ஒரு சில நேரங்களில் பார்த்திங்கன்னா நம்ம அஜாக்கிரதையாக இருப்போம். இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு சிந்தனையோடு நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இது மாதிரியான சின்ன சின்ன அஜாக்கிரதையான பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் கொஞ்சம் இந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க. இப்போது நேரம் சரியில்லைங்க, இதை நீங்கள் மனதில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எந்திர தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, மின்சார பணியில் வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வேலை செய்யும் போது கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கோங்க. மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது. துலாம் ராசியினர் இந்த வாரம் இரவு பயணங்களை தவிர்த்து விடுவது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. ஏன்னா அந்த இரவு பயணங்களின் மூலமாக பெரிதளவுக்கு நன்மைகளோ ஒரு மாற்றமோ பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போவது கிடையாது. ஆனால் அதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது என்பதால் துலாம் ராசி நேயர்கள் இரவு பயணத்தை தவிர்த்துடுங்க. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா தவிர்த்துடுங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்துருங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்கக்கூடும். நண்பர்கள் இன்னைக்கு லேட்டாக போகலாம் அப்படின்னு ஆசை காட்டி நம்ம வா நம்ம என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாலுமே நீங்கள் அதில் அதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இடம் கொடுக்க வேண்டாங்க. ஏன்னா இப்போது அதன் மூலமாக உங்களுக்கு எந்தவித நன்மைகளும் நடக்க போவது கிடையாது. அதற்கு பதிலாக நேர்மறையாக பார்த்தீங்கன்னா எதிர்மறையான சில விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடும் அப்படிங்கிற காரணத்தால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் கிடையாது. மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களானது அதிக அளவுக்கு பார்த்தீங்கன்னா நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே சின்ன சின்ன துறையில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பர்டிகுலராக எந்திர பணியாளர்கள், மின்சார பணியாளர் பணியாளர்களாக இருப்பவர்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துடுவாங்க. அதே போல் இரவு நேரத்தில் பயணம் செய்வதையும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதே போல் வேலையில் நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சியை நீங்கள் போட்டுட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு அந்த முயற்சிக்கு ஏற்ப நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம் அப்படிங்கிறதுல உங்களுக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம் அப்படின்னே சொல்லலாங்க. மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலுமே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இறைவன் வழிபாடை அதிகமாக செஞ்சுக்கோங்க. அதாவது துலாம் ராசிக்கு உரிய அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இல்லையா? ஸோ அவருக்கு உரிய நாள் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தாங்க. அதுலேயும் இந்த முறை பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளிக்கிழமையோடு வருது இல்லையா? ஸோ இந்த ஒரு இறுதி ஆடி வெள்ளிக்கிழமையை தவற வச்சாதீங்க. இந்த ஒரு இறுதி ஆடி வெள்ளிக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா மறக்காமல் சுக்கிர ஓரை நேரம் என்று சொல்லக்கூடிய இரவு நேரம் பார்த்திங்கன்னா எட்டு டு ஒன்பது அந்த டைமில் பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. அதே போல் நிலவாசப்படியில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. இதன் மூலமாக பார்த்திங்கன்னா லட்சுமி கலாச்சமானது வீடுகளில் உருவாக ஆரம்பிக்குங்க. வீடுகளில் நிம்மதி உண்டாகும். அதே போல் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்குங்க. மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்கள் மறக்காம இந்த ஒரு சின்ன பரிகாரத்தையும் செஞ்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமான நன்மைகளை இந்த வாரத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.